தமிழகத்தில் வரும் 5 ஆண்டுகளில் 10 லட்சம் வீடுகள் கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என அறிவித்ததற்கும், திருச்சி மாநகராட்சிக்கு 818 கோடி ரூபாய்க்கான திட்டப் பணிகள் வழங்கியதற்கும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு நன்றி தெரிவித்து திருச்சி மற்றும் நெல்லை மாநகராட்சி கூட்டங்களில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. திருச்சி மாநகராட்சியின் அவசர கூட்டம் மாநகராட்சி மேயர் திருமதி ஜெயா தலைமையில் நடைபெற்றது. இதில் அஇஅதிமுக உள்ளிட்ட மாமன்ற உறுப்பினர்கள், மாநகராட்சி அதிகாரிகள் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர். இக்கூட்டத்தில் திருச்சி மாநகராட்சியில் பாதாள சாக்கடை, சாலை, குடிநீர், தெருவிளக்கு, பொது சுகாதாரம் போன்ற வசதிகள், திடக்கழிவு மேலாண்மை மற்றும் புதிய கட்டடங்கள் உள்ளிட்ட திட்டப்பணிகளுக்காக 818 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்துள்ளதற்காக முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு நன்றி தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதேபோல் நெல்லை மாநகராட்சி கூட்டம் மேயர் திருமதி புவனேஸ்வரி தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் அஇஅதிமுக தேர்தல் அறிக்கையில் அளிக்கப்பட்ட வாக்குறுதியை நிறைவேற்றும் வகையில் பல்வேறு திட்டங்களின் கீழ் அடுத்த 5 ஆண்டுகளில் 10 லட்சம் வீடுகள் கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அறிவித்துள்ளதற்கு நன்றி தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.